Sachana நமிதாஸ் அவர்கள். ஸோ அவங்க இந்த பிக் பாஸுக்குள்ள வரைக்குள்ள எத்தனை பேருக்கு அவங்க இப்படி ஒருத்தங்க வந்திருக்காங்க, ஈவன் அந்த ஷோ பார்த்தவர்களுக்கு கூட எத்தனை பேருக்கு அவங்களுடைய பேர், அவங்க பண்ண விடயங்கள் ஞாபகம் இருந்திருக்குமோ தெரியல. ஆனா இன்று காலை கண்முழித்ததுல இருந்து அவங்க வெளியேற்றப்பட்டுள்ளாங்க. அதுவும் வீட்டில் இருக்க ஹவுஸ்மேட்ஸால தெரிவு செய்து வாக்கெடுப்பு நடத்தி அதன் மூலம் அவங்க வெளியில அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவல் கேட்டதுக்கு அப்புறம் இப்ப சோசியல் மீடியால Sachana அவர்களுக்கான ஆதரவு மக்கள் மத்தியில நெருப்பு மாதிரி அப்படியே காட்டுத்தீ மாதிரி பரவி கொண்டிருக்கு. நினைச்சு பாருங்க, இன்னும் இது எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆகல. அப்ப அந்த எபிசோட்ல அந்த தருணம் நடக்கும் போது கண்டிப்பா அவங்களுக்கான மக்களோட ஆதரவு வந்து எங்கேயோ இருக்க போது. சரி, அதை பற்றிய ஒரு விடயம் இப்ப சோசியல் மீடியால மக்கள் மத்தியில Sachana அப்படின்ற ஒரு பெயர், சோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது Jacquline அவர்கள் தனி ஒருவன் போல தனி ஒருத்தியாக அவங்களுடைய கருத்துல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதை பற்றி மக்களுடைய கருத்து, மக்கள் வந்து சோசியல் மீடியால மக்களுடைய உணர்வுகள் என்ன அப்படின்ற கருத்து. அடுத்தது வந்து ஆர்னவ் அவர்கள் வெளியேற்றப்படணும், இந்த வீக் வெளியில அனுப்பணும்னு மக்கள் வந்து ஏன் இப்படி வெளியா இருக்காங்க, அதுக்கேற்றது போல ஆர்னவ் அவர்கள் லைவ்ல பண்ற விடயங்கள், அமெரிக்க ஜனாதிபதி வாழ்க அப்படின்றதான் எனக்கு ஞாபகம் வருது. வடிவேலு சார் அவர்களுடைய நகைச்சுவை தான் ஞாபகம் வந்துச்சு. அது என்ன விடயம், என்ன பேசிக் கொண்டிருக்காங்க ஆர்னவ் அவர்களும் ரஞ்சித் சார் அவர்களும் என்ன பேசிக் கொண்டிருக்காங்க அப்படின்ற விடயம். அடுத்தது தீபக் அவர்களுக்கு பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில கிடைக்கின்ற ஒரு பாராட்டு, போட்டாம் பாரியா பந்து எப்படி விக்கெட் பறந்தது அப்படின்ற மாதிரி தீபக் அவர்களுடைய அந்த புத்திசாலித்தனம். இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து Sachana நமிதாஸ் அவர்கள் மகாராஜா படத்துல விஜய் சேதுபதி அண்ணா அவர்களோட நடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எப்படி ஒரு ஃபெமி கிடைச்சதோ, ஆனா 40,000 ஃபாலோவர்ஸ் தான் அவங்களோட இன்ஸ்டாகிராமில். கண்டிப்பா நான் சொல்றேன், அதை விட ட்ரிபிள் மடங்கு இல்ல 10 மடங்கு அதிகமாக இன்று நைட்டுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா இன்று எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகக்குள்ள கண்டிப்பா உணர்வு பூர்வமாக மக்கள், நம்ம தமிழ் மக்கள் அன்பை வந்து வாரி கொடுப்பார்கள். ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு துரோகம் நடக்குது, என்னையா இது பித்தலாட்டம், நீங்க எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணுக்கு ஒரு சான்ஸும் கொடுக்கல, அந்த பொண்ணோட திறமையை நீங்க காமிக்கவும் விடல, ஒரு டாஸ்க் வச்சு அதுல தோற்று போயிருந்தா கூட அதை அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா இதுல மக்கள்லாம் யாரு உள்ளுக்குள்ள இருக்கணும், யாருக்கு வெளியில போகணும் அப்படி என்பதை முடிவு பண்ணணும். இது வந்து நீங்களே வந்து பேரை சொல்லி ஒரு பொண்ணை வெளியில அனுப்புறீங்க, என்ன இது அப்படின்ற ஒரு குரல் மக்கள் மத்தியில கண்டிப்பா வரும். அதே நேரத்துல இவங்களுடைய முகபாவனைகள், Sachana அவர்கள் கண்டிப்பா ஷாக் ஆயிருவாங்க. இன்று அவங்க நாமினேஷன் ப்ரோமோ வரும்போது அவங்களுடைய முகத்தை காமிப்பாங்க, ரொம்ப பாவமா இருக்கும்.
இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இந்த ஷூட் வந்து 4 மணி வரைக்கும் நடந்திருக்கு. 8 மணிக்கு அப்படியே அப்படியே எழுந்திருக்கிட்டாங்க. ஒரு 3.5 மணி நேரம் தான் தூங்கியிருக்காங்க. தூங்கி அந்த நாளே வந்து அவங்களுக்கு இப்படி ஒரு ஷாக்கிங் வரைக்குள்ள பல கனவுகளோட வந்திருப்பாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸே இனிமேல் தான் அனுபவமா அமைய போகுது. அப்ப இப்படி ஒரு விடயம் நடக்கக்குள்ள அவங்களுடைய முகபாவனைகள், உடல் அசைவுகள் எப்படி இருக்கும்? அப்ப இதை வந்து பார்க்கக்குள்ள மக்கள் மத்தியில் ஒரு அலை ஒன்று பொங்கும். கண்டிப்பா அது Sachana அவர்களுக்கு ஒரு பெரியதொரு பிளஸா தான் அமையும். சரிங்களா? அதாவது அவங்க திரும்பி வரும் பட்சத்தில், அவங்கள வந்து ஒரு ரகசிய அறையில வைக்கும் பட்சத்துல அது Sachana அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்கும். அதே நேரத்துல பிக் பாஸுக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்கும். சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் டீம் வந்து சீசன் 7ல பண்ண தவறை திரும்ப விடமாட்டார்கள் அப்படின்னு நான் முழுமையா நம்புறேன். அந்த சீசன் 7ல பிரதீப் விடயத்துல கமல்ஹாசன் அவர்கள் பண்ண மிகப்பெரிய தவறு, அதனாலதான் புதிய கோஸ்ட் எல்லாமே புதுசா மாற்றப்பட்டது. ஸோ அதனால பிக் பாஸ் டீம் வந்து அந்த தவறை, ஒரு போட்டியாளர்களே ஒரு நபரை வெளியில அனுப்புற அந்த தவறை கண்டிப்பா அவங்க திரும்பவும் பண்ண மாட்டார்கள் அப்படி என்பது என்னுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. சரிங்களா? எனக்கு எந்த தகவலும் வரல, இப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுன்னு வழக்கமா வர்றது போல வரல. இது நான் என்னுடைய ஒரு இந்த பிக் பாஸை பற்றி புரிந்து கொண்ட விதத்துல நான் சொல்ற தகவல். சரியா? ஸோ கண்டிப்பா இது வந்து Sachana அவர்களுக்கு வந்து ஒரு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுத்திருக்கும். அதே நேரத்தில் அவங்க திரும்பி உள்ளுக்குள்ள போகக்குள்ள, இப்போ ஒரு சீக்கிரட் ரூமுக்குள்ள இருந்துட்டோ இல்ல திரும்ப ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கக்குள்ளயோ அது பிக் பாஸையும் வந்து மக்கள் கொண்டாடுவார்கள் அப்படி என்பது என்னுடைய பார்வை. சரிங்களா? இது மக்கள் மத்தியில Sachana அவர்களுக்கான குரல் இப்ப வேற லெவல்ல வந்து கொண்டிருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா Jacquline அவர்கள். பொதுவா வந்து பிக் பாஸ்ல உள்ளுக்குள்ள போறதே கொண்டாந்து கொடுக்கறது தான். ஒரு நாளைக்கு 50,000 70,000 சம்பளம் அப்படின்னா என்னத்துக்கு சம்பளம் கொடுக்குறாங்க? நீங்க அங்க நின்று மௌனமா இருந்து சாப்பிட்டு போட்டு தூங்கி போட்டு ஏசியில இருந்து போட்டு கொடுக்குற டாஸ்கை ஏதோ பண்ணோம் ஏதோ பண்ணாம விட்டோம் அப்படின்றதுக்கா போறாங்க. இல்ல, நீங்க போய் உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க அப்படின்றது தான். Jacquline அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்ற விடயம் கரெக்டா தான் இருக்கு. நீங்க நல்லா திங்க் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து சீசன் 7ல மிகப்பெரிய மைனஸ் அமைந்தது என்ன அப்படின்னா, போக வேண்டிய நபர் போகாம இருந்தது. மாயா அப்படின்றவங்க வந்து ரெண்டாவது வீக்கே வெளியில போக வேண்டிய நபர். அதுக்கப்புறம் எப்பப்ப அவங்க நாமினேஷன்ல வந்தாங்க அப்பப்ப அவங்க கடைசியில தான் இருந்தாங்க. ஆனா எப்பயோ வெளியில போக வேண்டிய நபர் வந்து டாப் 3க்குள்ள கொண்டு வராங்க. சரிங்களா? அதுக்கு காரணம் யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். விஜய் டிவியோ தமிழ் பிக் பாஸ் டீமோ இல்ல. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ளே அதே வந்து அந்த ஷோக்கு ஒரு பெரியது ஒரு நெகட்டிவிட்டியா மாறிட்டு. அப்ப இப்ப Jacquline அவர்களுடைய கருத்தும் அதுதான். இது வந்து என்னுடைய உரிமை. அதாவது நான் வந்து இந்த உடன்படிக்கைக்கு நான் வந்து சரின்னு சொல்லிட்டேன் அப்படின்னா, எனக்கு ஒருத்தரை பிடிக்கல, நான் வந்து ஒருத்தர் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வந்து நிறைய சேட்டைகள் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த வீக் வந்து நீங்க வந்து ஆண்கள் யாரையும் நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா நான் அந்த நபரை நாமினேட் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக இன்னொரு அப்பாவியோட பேரை சொல்லணும். அவங்க வந்து நாமினேஷன்ல வரைக்கும் அவங்களுக்கு ஓட் வரலைன்னா அவங்க வெளியில போகணும். அப்ப இது ஒரு பாவமால இருக்கும், இது வந்து ஒரு சரியில்லாத இதால இருக்கும். அப்ப அந்த டைம் மக்களுக்கு என்னடா இது அநியாயம், இவன் தப்பிட்டானே. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஆர்ணவ் அவர்களை மக்களுக்கு பிடிக்கல. அப்ப ஆர்ணவ் அவர்களை வெளியில அனுப்புவதற்கு சந்தர்ப்பம் சூப்பரா அமையுது. அப்ப நாங்கெல்லாம் காத்து கொண்டிருக்கோம் ஆர்ணவ் அடுத்த வீக் வெளியில அனுப்புறோம் அப்படின்னு. அப்ப இப்படி இந்த உடன்படிக்கையை கையில எடுக்கிறாங்க. சரி, பாய்ஸை யாரையுமே நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு. அப்ப ஆர்ணவ் வந்து தப்பிடுவாரு. அடுத்த வீக் நாமினேட் பண்ணலாம்னா அவர் கேப்டன் ஆயிட்டார் அப்படின்னா, ஸோ இப்படியே இப்படியே அவர் வந்து டாப் 5ல போயிடுவார். ஸோ இதைத்தான் வந்து Jacquline அவர்கள் சொல்றாங்க. ஒன்று அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய அந்த பிக் பாஸோட அந்த சுதந்திரம், அப்புறம் வந்து இப்படியான தவறுகள் நடக்கக்கூடாது என்பதற்காக அவங்க அவங்க கருத்துல ஸ்ட்ராங்கா இருப்பது எனக்கு சரின்னு தான் படுது. சரிங்களா? இப்ப மக்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை புரிந்து கொண்டிருக்காங்க. விஜய் டிவியோட ப்ரோமோ கீழே வந்து பாத்தீங்கன்னா Jacquline அவர்களுக்கான ஆதரவும் வந்து அதிகரிச்சிருக்கு. அடுத்தது வந்து தீபக் அவர்கள். தீபக் அவர்கள் போட்ட ஒரு பந்து, இந்த ஐடியா அவர் தான் எடுத்தது. அதாவது நாங்க விட்டு தாரோம், இந்த உடன்படிக்கை உங்களுக்கு ஓகேன்றதை அவர் போட்டது வேற லெவலில் பத்தி இருக்கு. இதை வந்து முக்கியமா பிரதீப் ரசிகர்கள், பிரதீப் அசீமை வந்து மக்களுக்கு பிடிக்க காரணம் அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க அவருடைய கேம், அந்த மைண்ட் கேம், அவங்க அதை எக்ஸிக்யூட் பண்ண விதம், அதை வந்து நாங்க வந்து இப்ப தீபக் கிட்ட பார்த்தோம் அப்படின்னு அசீம் ரசிகர்களும் சரி, பிரதீப் ரசிகர்களும் சரி, அது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ்ல நல்லா கேம் சேஞ்சரை நம்ம பார்க்கணும் அப்படின்னு இருந்தவர்களும் சரி கொண்டாடுகின்றார்கள். அது தீபக் அவர்களுக்கு ஒரு பிளஸ் தான். சரிங்களா? மிகப்பெரிய ஒரு பிளஸ். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆர்ணவ் அவர்களும் ரஞ்சித் அவர்களும் லைவ்ல பேசி கொண்டிருந்தார்கள். ரஞ்சித் அவர்கள் இவரை புகழ்றாரு, இவர் வந்து ரஞ்சித் அவர்களை புகழ்றாங்க. ரஞ்சித் அவர்கள் சொல்றாங்க, நீங்க பார்க்க ஹீரோ மாதிரி இருக்கீங்க, கண்டிப்பா நீங்க சினிமால சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி மோட்டிவேட் பண்றாரு. நல்லபடியா தான். இவர் வந்து ஆர்ணவ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து ஏழைகளுக்கு வாரி வழங்குவேன், இப்ப கூட ஒரு விடயம் கட்டுவதற்கு நான் காசுகளை வந்து என்னென்ன கேட்காம கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரியா? இது வந்து நடந்து கொண்டிருக்கு. ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.